வான்வெளி மற்றும் பாதுகாப்பு தொழில்துறை சார்ந்த நிறுவனங்களுக்கான ஏரோடெஃப்கான் என்ற இந்த மாநாட்டை தமிழ்நாட்டில் முதல் முறையாக நாம் தொடங்கி வச்சிருக்கிறோம். தமிழ்நாடு இன்றைய தினம் இந்தியாவை ஈர்க்கும் நிலையில இருந்து உலகை ஈர்க்கக்கூடிய மாநிலமாக உயர்ந்திருக்கு. இப்படிப்பட்ட முன்னோடியான மாநாடுகளை நம்மோட தொழில்துறை சார்பில் நடத்துறதுல தான் இந்த மாநாடுகள் எல்லாம் உலகளவில் பேசப்படுது. அது மட்டுமல்ல, அனைத்து விதமான வளர்ந்து வரும் தொழில்களையும் கொண்ட மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிற அடையாளம்தான் இந்த மாநாடு. இது வெறும் கண்காட்சி இல்லை. புதிய தொழில் நிறுவனங்கள், உற்பத்தியாளர்கள் ஆகியோரை கண்டறிந்து அவர்களையே கூட்டு முயற்சியில புதிய தொழில் ஒப்பந்தங்களை ஏற்படுத்துவதற்கான தளம். இந்த மாநாட்டை சிறப்பாக ஒருங்கிணைச்சிருக்கக்கூடிய தொழில்துறை அமைச்சர் தம்பி டிஆர் பா டிஆர்பி டிஆர் ராஜா அவர்களுக்கும் தொழில்துறை அதிகாரிகளுக்கும் என்னுடைய பாராட்டுக்களை, வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.